அப்போது பொது இடங்கள்ல என்ன மாதிரி மரங்கள் நடணும்? இப்போ உங்களுடைய கல்லூரி, உங்களுடைய பள்ளி, அங்கே என்னென்ன மாதிரி மரங்கள் நடலாம் சொல்லுங்கள். சொல்லுங்கள். புங்கன், வேம்பு, அரச மரம்னா அது பள்ளி வளாகத்தில் விட கோயில், கண்மாய் அதில் நடுறது. அப்புறம் நாக மரமும் பள்ளிக்கூடத்தில் நடக்கூடாது, பசங்க ஏறி உடச்சின்னு கீழே விழுந்துருவான். அப்புறம் மூங்கிலா? தென்னை பள்ளிக்கூடத்தில் நடக்கூடாது. அப்புறம் பனை தரக்கூடாது, நடக்கூடாது. அப்புறம் பூவரசு. அப்புறம் பழமரம் நட்டால் தான் நீங்கள் ஏறி பறிச்சு கீழே கீழே விழுவீங்களே. அப்புறம் தேக்கு மரம், சரி. அப்புறம் பாதாம். அப்புறம் தைல மரத்தை நம்ம மரங்களை வந்து தடை செய்யப்பட்ட மரங்களில் கொண்டாண்டாங்க. தைல மரம் எங்கேயுமே நடக்கூடாதுன்னு ஒரு நீதிமன்ற உத்தரவு இருக்குது. அப்புறம் வேற என்ன மரம்? அப்புறம் தேக்கு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் சரி நான் சொல்லட்டுமா? மகிழ மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகிழ மரம். மகிழ மரம் என்னன்னா இரவில் தான் பூ பூக்கும், இலையுதிர் காலம் இல்லாத மரம். உங்களுடைய கல்லூரி பள்ளிகளில் மகிழ மரம் கட்டாயம் நடணும். அதுக்கப்புறம் மந்தாரை, பூக்களோட பூக்கக்கூடியது.